உலகத் தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். தமிழ் தேசிய அரசியல் அப்படிங்கிறத தமிழ்நாட்டுல பல பேர் முன்னெடுத்திருக்காங்க. ஆனா பல்வேறு காரணங்களால அவங்க எல்லோருமே அந்த அரசியலை முன்னெடுக்க முடியாம இறுதியா திராவிடத்துல கரைஞ்சு போயிருக்காங்க. இதனால ரொம்பவே எளிமையா தமிழ்நாட்டுல இருக்க தமிழர் தலையில மிளகா அரைச்சி தமிழ்நாட்டை கொள்ளடிச்சிட்டு இருக்காங்க இந்த திருட்டு திராவிட கும்பல். ஆனா சமீப காலமா நாம் தமிழர் கட்சியின் எழுச்சி இந்த திருட்டு திராவிட கும்பல்களின் வயிற்றுல புளிய கரைக்க ஆரம்பிச்சிருக்கு. இதனால நாம் தமிழர் கட்சியின் மீது தொடர்ந்து வன்மத்தையும் அவதூறுகளையும் கிண்டல் கேலிகளையும் நக்கல் நையாண்டிகளையும் கட்டவிழ்த்துட்டு வர்றாங்க இந்த திருட்டு திராவிட கும்பல். அதன் ஒரு தொடர்ச்சியா தான் நாம் தமிழர் கட்சியை thiralnithi திருடர்கள் அப்படின்னு பேசிட்டு வர்றாங்க. ஆனா உண்மையிலேயே திரள்நிதியின் தோற்றுவாய் யாரு, பிதாமகன் யாரு, தலைவர் யாரு, தளபதி யாரு அப்படிங்கிறத பத்தி தான் விரிவா இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த பதிவை பார்த்துட்டு இந்த திருட்டு திராவிட அல்லக்கைகள் மருந்து குடிச்சு செத்து போனாங்க அப்படின்னா அதுக்கு சங்கத்தமிழன் TV பொறுப்பாகாது அப்படிங்கிறதையும் இப்பவே சொல்லிக்கிறேன்.
எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.
பொதுவா மக்களாட்சி அப்படிங்கிறது மக்களுக்கான அரசியலை கொடுக்கிற ஒரு முறை. இதுல மக்கள் தான் தங்களை ஆள போறவங்களை தேர்ந்தெடுப்பாங்க. அப்படி தேர்ந்தெடுக்கப்படுறவங்களும் மக்களுக்கு நல்லாட்சி கொடுக்கணும், அதுதான் முறை. ஆனா இப்படி தேர்தலில் நின்று வெற்றி பெறுவதற்கு அவங்க குறைஞ்சபட்சம் கொஞ்சமாவது பணத்தை செலவு பண்ணணும். உதாரணமா துண்டறிக்கை, போக்குவரத்து, மேடை பிரச்சாரம், கட்டுத்தொகை, இப்படி பல செலவுகள் இருக்கு. இந்த செலவுகளுக்கான பணத்தை மக்கள் கிட்ட இருந்தா திரட்டி ஆகணும். கை காசை போட்டு யாரும் செலவு செய்ய மாட்டாங்க. ஒருவேளை அப்படி யாராவது கை காசை போட்டு செலவு பண்ணாங்க அப்படின்னா அதை விட பன்மடங்கு அதை எப்படி திருப்பி எடுக்கலாம் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. இதுதான் ஊழல் லஞ்சத்துக்கும் வழிவகுக்கும். இதனால தான் மக்களுக்காக உண்மையிலே போராடுற கட்சி மக்கள் கிட்ட இருந்தா நிதி திரட்டுவாங்க. இந்த நிதிக்கு கட்சி நிதி, வளர்ச்சி நிதி, திரள் நிதி இப்படி பல்வேறு பெயர்கள் இருக்கு. அப்படித்தான் நாம் தமிழர் கட்சியும் மக்கள் கிட்ட இருந்து திரள் நிதி அப்படிங்கிற பேர்ல தங்களோட குறைந்தபட்ச செலவுகளை சமாளிக்க பணம் திரட்டிட்டு வர்றாங்க. காலம் காலமா கம்யூனிஸ்ட் கட்சிகளும் இப்படி மக்கள் கிட்ட கையேந்தி உண்டியல் குலுக்கி தான் தங்களோட செலவுகளை சமாளிச்சுட்டு வந்தாங்க. அதனாலதான் கம்யூனிஸ்ட் கட்சியினரை உண்டியல் குலுக்கிகள் அப்படின்னு கிண்டல் கேலி பண்ணிட்டு வந்தாங்க திராவிடர்கள். ஆனா இன்னைக்கு இருக்க கம்யூனிஸ்ட் கட்சிகளின் நிலை வேற. அவங்க கூட்டணி அப்படிங்கிற பேர்ல அந்த கூட்டணி கட்சிகள் கிட்ட மொத்தமா 25ல இருந்து 30 கோடி வாங்கிட்டு தங்களோட கட்சியே கூட்டணி கட்சிகள்கிட்ட அடகு வச்சு பல வருடங்கள் ஆகுது. சரி, இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியை thiralnithi திருடர்கள் அப்படின்னு சொல்ற இந்த திருட்டு திராவிடர்களின் thiralnithi திருட்டு பத்தி பார்க்கலாம் வாங்க. திரள்நிதியின் தோற்றுவாய் அப்படின்னு யாரை சொல்லலாம்னா ஐயா E.V. Ramasamy நாயக்கரை சொல்லலாம். 1973ல ஈவேரா நல்ல நிலைமையில தான் இருந்தாரு. குடியரசு, விடுதலை அப்படின்னு 2 பத்திரிகைகளும் வச்சு நடத்திக்கிட்டு இருந்தாரு. ஆனாலும் தான் போறதுக்கு கார் வாங்க தன்னோட காசை செலவு பண்ணாம தொண்டர்கள் கிட்ட இருந்து திரள் நிதி வாங்கினாரு ஈவேரா. இப்படி தொண்டியை சேர்ந்த தோழர்கள் 401 ரூபா வசூலிச்சு அதை ஈவேரா கிட்ட கொடுத்திருக்காங்க அப்படின்னு செய்தி வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரே ஆளுகிட்ட மொத்தமா கேட்டாதானே பிரச்சனை, அதனால ஆளுக்கு 1 ரூபாயை கேட்டா எளிமையா நிதி கிடைக்கும்ல, இப்படி யோசனை பண்ணி பல பேர்கிட்ட இருந்து 1 ரூபாய் முதல் வசூலிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ஒருத்தங்கிட்ட 40,000 ரூபா கேட்டா தானே கிடைக்காது. 40 பேர்கிட்ட ஆயிரம் ஆயிரமா கேட்டா?
சூப்பர். அதை விட 40,000 பேர்கிட்ட ஒரு ஒரு ரூபாயா கேட்டா?
அதுக்கு பேர் பிச்சை.
அது மட்டும் இல்லாம கோயில்ல தான் காணிக்கை அப்படிங்கிற பெயர்ல எடைக்கு எடை தங்கம், வெள்ளி, பணம் அப்படின்னு கொடுக்கறத பார்த்திருப்போம். ஆனா இதையெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னு சொன்ன ஈவேரா மட்டும் தன்னோட எடைக்கு எடை பணமும் வெள்ளியும் வாங்கியிருக்காரு. அப்போ மட்டும் அவரோட பகுத்தறிவு வேலை செய்யல போல. இப்படி தொண்டர்கள் கிட்ட இருந்து மட்டும் காரு, பணம், வெள்ளி அப்படின்னு வாங்கின ஈவேரா கூட இருந்தவங்களுக்கு ஒரு பிஸ்கட் பாக்கெட்டை கூட கொடுக்கல அப்படின்னு நம்ம போன பதிவுல பார்த்தோம். ஈவேரா எப்படியோ அவரோட வழித்தோன்றலான அண்ணாதுரையும் தனக்கு கார் வாங்குறதுக்காக உண்டியல் குலுக்கி இருக்காரு. பல பேர்கிட்ட நன்கொடையும் வாங்கியிருக்காரு. 1952ஆம் ஆண்டு கருணாநிதிக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு அண்ணாதுரை. அந்த கடிதத்துல, தம்பி, சென்னை தோழர் வரதராஜன் அவர்களிடம் மாநில மாநாட்டுக்காக ஒரு பழைய மோட்டாருக்கு சொல்லிவிட்டு வந்திருக்கிறேன். அவர்களை கண்டு உன்னிடம் இருக்கும் 1000 ரூபாயை கொடுத்து மோட்டாருக்கு முதல் தவணையாக வைத்துக் கொள்ளுமாறு நான் சொன்னதாக சொல்லி ஒரு வாரத்திற்குள் எப்படியாவது மோட்டார் வாங்கி தர வேண்டும் என நான் கேட்டுக்கொண்டதாக சொல்லவும், அவரிடம் பணம் கொடுத்தவுடன் தகவல் எனக்கு எழுதவும் அண்ணாதுரை அப்படின்னு எழுதியிருக்காரு. அதாவது உண்டியல் குலுக்கி 1000 ரூபாய் சேர்த்து அதை மட்டும் கொடுத்து தேவராஜன் அப்படிங்கிறவர்கிட்ட கார் வாங்கி கேட்டிருக்காரு அண்ணாதுரை. அடுத்ததா திரள் நிதியின் தலைவனான கருணாநிதி வாங்கிய திரள் நிதிகளை பத்தி பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நாம பார்த்த ரெண்டு பேரை விட கருணாநிதி கொஞ்சம் வித்தியாசமானவர். ஏன்னா அவருக்கு தான் நிதி அப்படின்னாலே பிடிக்குமே. அதனால தான் தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிற தன்னோட பேரை கூட கருணாநிதி அப்படின்னு மாத்தி பேர்ல கூட நிதி இருக்கும்படி பார்த்துக்கிட்டாரு. அதோட நிறுத்தாம இந்த நிதி தன்னோட குடும்பத்தோட மட்டும் இருக்கணும் அப்படின்னு கலாநிதி, தயாநிதி, உதயநிதி, அருள்நிதி, இன்பநிதி அப்படின்னு தன்னோட குடும்பத்தாருக்கும் பெயர் வச்சிருக்காரு கருணாநிதி. இப்படி நிதி மேல ஆசை இருந்ததுனால கருணாநிதியும் பல சமயங்கள்ல உண்டியல் குலுக்கி நிதி திரட்டி இருக்காரு. இப்படி தெரு தெருவா போய் உண்டியல் குலுக்கி நிதி வாங்குறது அவருக்கு கௌரவ குறைச்சலா இருந்திருக்கு போல. அதனால ஒரு புது டெக்னிக்கை கண்டுபிடிச்சாரு கருணாநிதி. 1987 அண்ணா அறிவாலயம் கட்ட முடிவெடுத்தாரு கருணாநிதி. அதுக்காக நிதி திரட்ட கட்சிக்காரங்க கிட்ட எல்லாம் கட்டிட முதலீட்டு நிதி அப்படிங்கிற பேர்ல 1 ரூபாய் வாங்கியிருக்காரு கருணாநிதி. வளர்ச்சி நிதி, கட்சி நிதி, திரள் நிதி கேள்விப்பட்டிருப்போம். ஆனா முதலீட்டு நிதி அப்படின்னு ஒண்ணு புதுசா கண்டுபிடிச்சாரு கருணாநிதி. பொதுவாக முதலீடு அப்படின்னா என்ன? இன்வெஸ்ட்மெண்ட். அப்போ 1 ரூபாய் கொடுத்தவங்க எல்லோருமே அண்ணா அறிவாலயத்தின் உரிமையாளர் தானே. இப்படி மக்கள் கிட்ட இருந்து முதலீடு வாங்கி கட்டின அண்ணா அறிவாலயம் இன்னைக்கு கருணாநிதியோட, குறிப்பா ஸ்டாலினோட குடும்ப சொத்தா மாறிட்டு. இப்படி ஒரு ரூபா ஒரு ரூபாயை வசூலிச்சு யார் அதிகமான தொகை கொடுக்கறாங்களோ அவங்களுக்கு மோதிரமும் பரிசா கொடுத்திருக்காரு கருணாநிதி. இதனால பல பேர் போட்டி போட்டுக்கிட்டு அதிகமான நிதி வசூல் செஞ்சு கொடுத்திருக்காங்க.
இந்த டெக்னிக் ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா போனதுனால 1998 திமுகவோட பொன்விழா மாநாட்டுக்கும் கட்சி நிதி திரட்ட நன்கொடை சீட்டு அப்படின்னு ஒன்று அச்சடிச்சு அதன் மூலமா பணம் திரட்டி இருக்காங்க. பொதுவாக நன்கொடை அப்படின்னா நம்மளால எவ்வளவு முடியுமோ அதை தான் கொடுப்போம். ஆனா கருணாநிதி தான் வித்தியாசமானவராச்சே, அதனால அந்த நன்கொடை ரசீதுலயே 5000 நன்கொடை கொடுக்கணும் அப்படின்னு அச்சடிச்சே கொடுத்துட்டாரு. அவரோட மாவட்ட செயலாளர்களும் கட்சியினரும் பொதுமக்கள் கிட்டையும் வியாபாரிகள் கிட்டையும் இந்த கட்டாய நன்கொடை வசூலிச்சிருக்காங்க. அதே போல முரசொலி பத்திரிகை நடத்த தேவையான நிதியையும் முரசொலியில கட்டுரை எழுதுறவங்க கிட்ட இருந்தே வசூலிச்சிருக்காரு கருணாநிதி. இதுக்காகவே முரசொலி அலுவலகத்தின் வாசல்ல ஒரு உண்டியலை வச்சிருக்காரு. இப்படி உண்டியல் வச்சதால வேற வழியே இல்லாம அங்க வர்றவங்க கட்டுரை எழுதுறவங்க எல்லாம் அதுல பணமும் போட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த உண்டியல் பணத்தை வச்சுதான் முரசொலியை தொடர்ந்து நடத்திட்டு வந்திருக்காரு கருணாநிதி. இப்படி மக்கள் கிட்ட இருந்து நிதி வசூலிச்சு உருவாக்கப்பட்ட முரசொலியும் கட்சிக்காரர்களுக்கோ கட்சிக்கோ சொந்தம் கிடையாது. அதுவும் இன்னைக்கு ஸ்டாலின் குடும்ப சொத்தா மாறிட்டு. இப்படி தொண்டர்கள் கிட்ட இருந்து நிதி வசூல் செய்யறத தன்னோட 90வது பிறந்தநாள் வரைக்குமே செஞ்சிருக்காரு கருணாநிதி. அதாவது கருணாநிதியோட 90வது பிறந்த நாளை ஒட்டிய மாநாட்டுல ஒரு உண்டியல் வச்சிருக்காங்க. அதுல மட்டுமே சுமார் 1,20,00,000 ரூபாய் வசூலாயிருக்கு. இப்படியெல்லாம் வசூலிச்சதோட மட்டும் இல்லாம தொண்டர்கள் பக்கத்துல உட்கார்றதுக்கும் கை குலுக்கிறதுக்கும் புகைப்படம் எடுத்துக்கிறதுக்கும் கையெழுத்து போறதுக்கு கூட காசு வசூலிச்சிருக்காரு கருணாநிதி. அதை அவரே சொல்றதை கேளுங்க.
யாராவது எனக்கு விருந்து பரிமாறிட, சிற்றுண்டி வழங்கிட, என் கையெழுத்து பெற்றிட, என் கையினை குலுக்கிட, என் அருகே அமர்ந்து புகைப்படம் எடுத்துக்கொள்ள ஆர்வம் காட்டும் போது அவைகளுக்கும் கட்டணங்கள் விதித்து தேர்தல் நிதிக்கு தெம்பூட்டினேன்.
அடுத்ததா திரள்நிதியின் தளபதியான ஸ்டாலினை பத்தி பார்க்கலாம். இவரும் தன்னோட தந்தை வகுத்து கொடுத்த பாதையை பின்பற்றி கொடியேற்ற, பொதுக்கூட்டத்துல கலந்துக்க, உணவு சாப்பிட, ஏன் திண்ணையில உட்கார்றதுக்கு கூட காசு வசூலிச்சிருக்காரு.
கட்சிக்கு 10 லட்ச ரூபா கொண்டு வந்து நிதியை கொடுங்க. யார் முதல்ல கொண்டு வந்து கொடுக்குறீங்களா அவங்களுக்கே இல்லை, அவங்க பயன்படுத்துவதற்கு நான் தரேன், அன்பகத்தை பயன்படுத்துவதற்கு நான் அனுமதி தரேன்னு சொன்னார். சரி என்று அந்த போட்டியை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். அன்றிலிருந்து ஒரு 4-5 மாதத்திற்கு நான் பயணத்தை தொடங்கினேன். தலைவர் மாதிரியே பண்ணேன். கொடியேற்றுறதுக்கு காசு 2000, பொதுக்கூட்டத்துக்கு 5000, வீட்டில் போய் மதிய உணவு சாப்பிட்டா அதுக்கு 2000, இரவு உணவா 1000, காலை டிஃபனா 500, வீட்டில் வந்து திண்ணையில் உட்காரணுமா 200, குழந்தைக்கு பேர் வைக்கணுமா 100, இப்படி திரட்டணும். திரட்டி கொண்டு வந்து தலைவரிடத்துல சொன்னோம். தலைவர் கலைஞர் அவர்களே, அண்ணாவிடத்துல 10 லட்சம்னு சொல்லி 11 லட்சம் கொடுத்தீங்க, இந்தாங்க நான் உங்களிடத்துல 10 லட்சம் சொல்லி இப்ப 11 லட்சம் நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு கொடுத்தோம்.
இதுல 200 ரூபான்னு சொன்னோன்னே அந்த ஊப்பிக்களோட கைத்தட்டலை பாருங்க.
அது மட்டும் இல்லாம கழக வளர்ச்சி நிதி அப்படின்னு 2000 ரூபாய்க்கு துண்டு சீட்டு அடிச்சு கொடுத்து 2024 வரைக்குமே எல்லோருக்கிட்ட இருந்தும் பணம் வசூலிச்சிருக்காங்க திமுகவினர். இது மட்டும் இல்லாம பாஜகவை எதிர்க்கிறோம் பாஜகவை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாஜக அரசு கொண்டு வந்த தேர்தல் பத்திரத்தின் மூலமா மட்டும் கார்ப்பரேட் முதலாளிகள் கிட்ட இருந்து சுமார் 639 கோடி வசூலிச்சிருக்கு ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் அரசு. அதுல 2021 2022 காலகட்டத்தில் மட்டும் சுமார் 306 கோடி வாங்கி மாநில கட்சிகள்ல முதல் இடத்துல இருக்கு திமுக. இந்திய அளவுல பாஜக 1033 கோடி வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம லாட்டரி உரிமையாளரான மார்டின் கிட்ட இருந்து மட்டும் சுமார் 509 கோடி வாங்கியிருக்கு திராவிட மாடல் அரசு. இப்படி தேர்தல் பத்திரத்தின் மூலமா மட்டும் 639 கோடி நிதி வசூலிச்சு இந்திய அளவுல 6வது கட்சியா இருக்கு திமுக. இப்போ தேர்தல் பத்திரத்தை உச்சநீதிமன்றம் தடை பண்ணிட்டு இதனால நிதி வசூலிக்க வேற வழியை கண்டிப்பா கண்டுபிடிப்பாங்க இந்த திராவிட மாடல் அரசு. அடுத்ததா திரள்நிதியின் இளவரசனான உதயநிதி அவரோட தாத்தா மற்றும் தந்தையின் அடிச்சுவடுகளை பின்பற்றி எப்படி நிதி வசூலிச்சிருக்காருன்னு பாருங்க.
நீ என்ன பண்ண நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. நான் இளைஞரணியின் தலைவராக, செயலாளராக 2019ஆம் ஆண்டு தலைவர் அவர்களால் நியமிக்கப்பட்டேன். அதற்கு முன்பு தலைவர் அவர்கள் இளைஞரணி செயலாளராக இருந்தார், உங்களுக்கு தெரியும். தெரு தெருவா போய் கொடியேத்தி 50 ரூபா 100 ரூபான்னு இளைஞரணி வளர்ச்சி நிதி வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 10 கோடி ரூபாய் பிக்சட் டெபாசிட்ல தலைவர் அவர்கள் வச்சிருந்தார். இந்த 2019க்கு அப்புறம் நான் இளைஞரணி செயலராக பொறுப்பேற்ற பிறகு நானும் எங்க போனாலும் ஒரு திருமண நிகழ்வுல கலந்துக்கணும்னா ஒரு 1000 ரூபாய், ஏதாவது ஒரு நிகழ்ச்சி அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டாங்கன்னா அதுக்கு ஒரு 1000 ரூபாய், அவங்க வீட்டுல சாப்பிடணும்னா அதுக்கு 500 ரூபாய். இப்படி தொடர்ந்து இளைஞரணி வளர்ச்சி நிதி வாங்கி ஒரு ஒரு மாவட்டத்துக்கு செல்லும் போது வளர்ச்சி நிதி வாங்கி இந்த 4 வருடங்கள்ல சுமார் 4 கோடி ரூபாய் வசூல் செய்து அதை
இப்படி டிசைன் டிசைனா நிதி வசூல் செஞ்ச திமுகவினர் தான் நாம் தமிழர் கட்சியை பார்த்து thiralnithi திருடர்கள் அப்படின்னு சொல்றாங்க. கால கொடுமை. இதே போல திராவிடத்தின் முகத்திரையை கிழிக்கும் காணொலிகளுக்கான தொடர்ந்து சங்கத்தமிழன் டிவியோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.